இந்த உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமான விலங்கு எது தெரியுமா? அந்த விலங்கோட பெயர் Quokka. இவங்க முகம் எப்பவுமே பார்க்க சிரிச்ச முகமாகவே தெரியும். அதனாலதான் இந்த விலங்கை ஹாப்பியஸ்ட் அனிமல் இந்த வேர்ல்டுன்னு சொல்றாங்க. இந்த Quokka ஆனது கங்காரு இனத்தை சார்ந்தது. ஏன்னா கங்காருக்களை மாதிரியே இதுவும் தன்னோட குட்டிகளை தன்னோட பவுச்சுக்குள்ள வச்சுதான் பாதுகாப்பா வளர்க்கும். இதுங்க 28 நாட்கள் தான் பிரெக்னென்ட் ஆயிருக்கும். ஆனா ஒரு வருஷம் வரைக்குமே தன்னோட குட்டிகளை ரொம்பவே அன்பா அரவணைச்சு வளர்க்கும். இதன் குட்டிகள் 3 மாதங்கள் வரையும் தாய்ப்பாலை மட்டும்தான் குடிக்கும். அதன் பிறகுதான் குட்டிகள் சிறு சிறு இலைகளையும் சாப்பிட ஆரம்பிக்கும். இந்த குவாக்காக்கள் 10 வருடங்கள் வரை தான் உயிர் வாழும். இவைகள் ஆஸ்திரேலியால தான் அதிகமாகவும் காணப்படுது. இதனாலதான் ஆஸ்திரேலியா மக்கள் குவாக்காக்களை தங்களோட செல்ல பிராணிகளாவும் வீட்டுல வச்சு வளர்க்குறாங்க. இந்த ஹாப்பியஸ்ட் அனிமலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.